காலம் கடந்து நாம் வந்து ஒரு காணொளிக்காக சந்திக்கிறோம்.
ஆமாம்,
அதுவும் காதலர் தினத்தில் சந்திக்கிறோம்.
இன்னைக்கு பதினாலு. ம்
காதலர்கள் பொதுவாக சொல்கிறது உண்டு, ரொம்ப பிரிந்து ஒரு நீண்ட காலத்திற்கு பின் என் காதலியை சந்தித்தேன்னு ஒரு இரண்டு நண்பர்கள் வந்து தங்களுக்குள்ளே பேசிக்குவாங்கல்ல.
ம் ஆமாம்.
ஆமாம், அதை மாதிரி இந்த காதலர் தினத்தை பற்றி இரண்டு நண்பர்களாகி நாம் பேசிக்கிடுவோமே.
ம் ஆமாம். அதாவது இந்த காதலின் உன்மத்த நிலைம்பாங்கல்ல, இந்த காதலின் காதலின் தீவிர நிலை அல்லது இந்த காதலின் வந்து ஒரு ஆழமான நிலை.
ஆமாம், உன்மத்த நிலை. ம் ம் ம்
இந்த நிலையை நீங்கள் வந்து இப்போ காதலர்களாக இருக்கிற இளம் வயது காதலர்களாக இருக்கிற அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது அந்த காதலின் அதிதீவிர உன்மத்த நிலை.
ம் எடுக்க முடியாது.
ஆமாம், அது யார்கிட்ட இருந்து எடுக்கலாம் அப்படின்னா, நல்ல பழுத்த பாட்டிமார்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் எடுக்கலாம்.
ஓஹோ. ம் ஆமாம். ஓஹோ,
பழுத்த பாட்டிமார்கள்னா இப்போ உள்ள பாட்டிமார்கள் கிடையாது.
சரி.
இப்போ உள்ள பாட்டிமார்கள் எல்லாரும் ரிட்டையர்டு டீச்சராகவும் தாசில்தாராகவும் இருக்காங்க.
ஆ சரி சரி.
அந்த காலத்து நம்ம சின்ன பையனா இருக்கும் போது உள்ள பாட்டிமார்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பாட்டிமார்கள்ட்ட இருந்து.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
இது எப்படின்னா, என்னோட பூர்வீக கிராமத்து பக்கத்துல ஒரு பெரிய, என் வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய வேப்ப மரம்.
ம் ம்
அந்த நிழல்ல வந்து பகல்ல ஒரு ரெண்டு பாட்டிமார் அவங்க வந்து இந்த கால் நீட்டி உட்கார்ந்து பழக்கம் பேசுவாங்க தெரியுமா?
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க வந்து தூரத்துல இருந்து பார்க்கலாம்.
ம்
அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்க அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அந்த பதினோரு மணி மத்தியானம் அப்படிம்பாங்கல்ல, அந்த பொழுதுகளில் நம்ம போய் கிட்ட போய் கேட்க போனோம்னா அவங்க ஒரு மொழி சொல்லி நம்மளை விரட்டுவாங்க.
ஆமாம். ம் ம் ம்
ஏ நாங்கள் க கிழவிமாருங்க ஏதோ ஒரு ப பழைய பாடு பழக்கம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
பழக்கம் பேசிக்கிட்டு இருக்கோம், பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்கோம், நீ வந்து உட்காந்துருக்கிய பக்கத்துலம்பாங்க.
ஆமாம், அந்த
ம் ம்
பாடு பழக்கங்கிறதோ அதெல்லாம் இப்போ அருகி போன ஒரு வார்த்தை.
ம் ம்
நீ இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு விரட்டுவாங்க.
ஆமாம்.
எப்போவாவது அவங்கள மறந்து பேசிக்கிட்டு இருக்கும் போகும்போது நான் கேட்ட ஒரு காதலில் உள்ள ஒரு கதை,
ம் ம்
ஒரு கிழவி இன்னொரு கிழவிகிட்ட சொல்றேன்,
ம்
இல்லை என் மூத்த பேரா இருக்கான்ல, ஒரு நாலஞ்சு நாளா குணங்கி போய் இருக்கான்.
ஆமாம். ம் ம்
அவன் எப்போதும் இந்த சாமமும் யாமமும் அலையாதுன்னு சொன்னா கேட்கானா?
ஆ
எப்போதும் இந்த தெற்கு பத்துல தான் ராத்திரி அவன் ஒதுங்குறது வழக்கம்.
ம் ம்
அங்கே தானே தாயி இந்த நம்ம மேலே விட்டு மல்லிகா நாண்டுக்கிட்டு போனான்
ம் தெற்கு பத்தில்.
தெற்கு பத்துல.
ம் ம்
இப்போ இந்த ஒரு மொழியை பாருங்க, ஒரு மனுஷி, அதுவும் ஒரு வாலிப மனுஷி நாண்டுக்கிட்டு போன பிறகு அவளை தேவதையா மாத்துறதும், இவன் மேலே கொண்ட மோகத்துல
ம் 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 ம்
மோகத்துல கொண்டதுனாலதான் மோகினியை நமக்கு தெரியல, அவளை மோகினியா மாத்துறதும்.
ஓ, மல்லிகாவின் மீது ஒருத்தர் மோகம் கொண்டு அந்த மோகம் தீராமல் அவ வந்து மடிஞ்சதுக்கு அப்புறம் மல்லிகா மோகினி ஆயிட்டா. மோகம் கொண்டவள் மோகினியா?
அது காத்து கருப்பு அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ ஆமா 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 ஆமா. வயசு பிள்ளைகள் வெளியே போக கூடாது.
ஆஹ் இது வந்து எல்லாரும் கேள்விப்பட்ட மொழி தான்.
அதுலயும் கருக்கல்ல போக கூடாது.
இப்ப என்ன சொல்றேன்னா, அந்த பாட்டிமார்கள் பேசுறதுல இருந்து இறந்து போன ஒரு யுவதிக்கும் இந்த கா இந்த யுவ இந்த இந்த கட்டழகன் மேல காதல் செய்யாததை தவிர வேற என்ன வேலை?
ம். ம். ஓஹோ. ம்.
அந்த ஆன்மாவிற்கு, அந்த காத்து கருப்புக்கு, அந்த தேவதைக்கு, அந்த மோகினிக்கு.
ம், ம். ம். ம்.
அப்ப அந்த காதலின் உண்மத்த நிலையை பாருங்க. இறந்து போன பின்னும் இந்த மொழியின் வழியாக அந்த பாட்டிமார்களின் சொல்லாடல்ல ஒரு காதலின் அதிதீவிர நிலை வந்து நமக்கு தெரிய வருதா?
ம். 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 ஆமா ஆமா ஆமா. ம்.
ஆமா.
ம்.
இப்போ ராத்திரி காத்து கருப்பா இருக்கிற அந்த மோகினிகளும் தேவதைகளும் யட்சிகளும் பகல்ல இந்த பாட்டிமார்கள் கூட புகுந்து பேசுற மொழி தான்.
ம். ம். ம்.
அதாவது அந்த பாட்டிமார்களோட அந்த மொழியை கிளர்த்துது பாத்தீங்களா, அதுதான் அந்த தேவதைகளின் பகல் பொழுதின் வேலையான்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த பாட்டிமார்களின் மொழியும் இருக்கும், அவங்க பேசுற கதைகளும் இருக்கும், அவங்க பேசுற அந்த ஜெஸ்டர்மாங்கல்ல அந்த செய்கையும் அவங்க இதுவுமே அவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணும்.
ம். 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 ம்.
சரி, இப்போ வந்து
ம்.
மாண்டு போன அல்லது மரித்து போன மல்லிகாவை ஒத்த ஆட்கள் தான் இப்படி வந்து ஆவி உருவிலேயோ அல்லது வந்து ஒரு தேவதை உருவிலேயோ வந்து ஒரு கட்டழகனை காதல் பண்ணும் அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லாம உயிர்ப்போட இருக்கிற
ம். ம். ம்.
மனுஷியும் தன் காதலை வெளிப்படுத்துறா பாருங்களேன் ஒரு பாடல்ல, நவீன திரை இசை பாடல்ல.
ம். ம். ம்.
ஒரு மீனவ பெண் வந்து தன் காதலனை வந்து தொழிலுக்கு அனுப்பியிருக்கான்.
ம். இங்க தள்ளி வாங்க, நீங்க அங்கேயே போனீங்கன்னா ஃப்ரேம்ல இருக்க மாட்டீங்க.
ஆமா, அனுப்பியிருக்கா.
ம்.
அப்ப வந்து அவரு பாடல், அவன் வந்து திரும்பி வரணும் ஒரு நாள்ல வரல, ஒரு பாடலை வந்து இசைக்கா.
ம். ம்.
என் தேவன் போன திசையிலே ஜீவன் சேர்த்து அனுப்பினேன், ஜீவன் வந்து சேருமா, தேகம் மீண்டும் வாழுமா.
ம். ம். ம்.
அதாவது அவன் வந்து சேர்ந்தா தான் என் உயிர், இல்லாட்டா இது ஒரு வெறும் உடல் அப்படிங்கிற ஒரு துணியில அந்த பாட்டிமார்களோட சம்பாஷணைக்கும் இன்னைக்கு இந்த பாடலுக்கும் இந்த காதலில் காமத்தில் மோகத்தில் விஞ்சுபவர்கள் ஆண்களா பெண்களான்னு பார்த்தா பாட்டிமார்களே சொல்லிடலாம்.
ம். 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 ம்.
ஏன்னா ஆமா, ஏன்னா
பெண்கள்னே சொல்றீங்க. காதல், இந்த காதலில் வந்து தன்னை தொலைத்துக் கொள்கிறவர்களாக பெண்கள் இருக்கிறாங்க. என்ன கேசவன் சார்?
இல்ல, அவங்களோட புனைவு தன்மையை ஆமா.
கொஞ்சம் தன்னை கரைத்துக் கொள்கிறவர்களாக பெண்கள் இருக்காங்க.
எந்த தாத்தாமாராவது தேவதைக்கு எதிரான ஒரு ஆண் பால் சொல்ல உருவாக்கியிருக்காங்களா?
ம்.
மோகினிக்கு எதிரான ஒரு ஆண்பால் சொல்ல உருவாக்கியிருக்காங்களா?
இல்ல.
எட்சிக்கு எதிரான ஒரு ஆண்பால் சொல்ல உருவாக்கியிருக்காங்களா? இப்ப எப்படி சொல்றாங்க பாருங்க அந்த பாட்டிமார். ஒருத்தர் ஒருத்தர் வந்து அரைஞான் கயிறுல அவனுக்கு வந்து ஒரு தாயத்து கட்டணும்னு சொல்ற ஒரு சொல்லாடல்ல என்னெல்லாமோ நம்மளை ஞாபகத்தை கடத்திக்கிட்டே.
நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அந்த மோகினி தான் அவனை பிடிச்சுக்கிட்டு தான் போட்டுமேங்கிறீங்க.
மோகினிகளுக்கு பிறகு வேற வேற என்ன வேலை?
இந்த இளைஞர்களை தவிர, பிடிக்கிறதை தவிர.
ஆஹ் அது அந்த பாட்டிமார்கள் மூலமா அந்த தேவதைகள் பேசுற பேச்சுகள் தானே அப்படின்னு நம்ம கருதுறோம் பகல் பொழுதில்.
அதாவது மோகினிகளை மோகினிகளை பிடிக்க சொல்றீங்களா என்னன்னு தெரியல, ஆனா அந்த பாட்டிமார்கள் வார்த்தைகளை நல்லா பிடிச்சு வச்சு பேசுறீங்க.
ஆமா ஆமா, சரி பாப்போம்.
சரி கேசவன் சார், ஆமா, காதலர்களுக்கு வாழ்த்த சொல்லுங்க.
ஆ ரைட்.
அப்படி கடந்து போனா எப்படி?
ஆமா, எல்லா காத காதலினால் தான் இந்த உலகம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அந்த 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 அதாவது ஒருவர் மீது ஒருவர் கொள்ளு கொள்ளக்கூடிய அன்பு தான் காதல்.
ஆமா, காதலர் எல்லா ஆமா ஆமா ஆமா
ஆமா, அது யாருக்கு எந்த நேரத்துல எப்போ இருக்கு, யார் யாருக்கு இடையில் அப்படிங்கிறத பொறுத்து அது வேறு வேறு சொல்லாடல்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அது அன்பு, அன்பின் மிகுதி.
ஆமா.
ஆமா, சிறப்பு கேசவன் சார்.
உயிர் உயிர் போனாலும் வந்து காதல் வாழும்.
ம், வாழும்
அதுக்கு தான் அந்த ஒரு திடீர்னு இந்த கதை. சரி சரி சரி.
காணொலியும் வாழும்.